சகோதரி நிற்கிறார் முஸ்லிம் அல்லாதவரா அசலாம் வலைக்கும் இங்க கூடியிருக்கும் அனைவருக்கும் மாலை வணக்கங்கள் என் பெயர் பிரீத்தி ஷெட்டி சார் நீங்க பேசும்போது சிஎன்என்லயோ பிபிசிலயோ சொன்ன மாதிரி ஒசாமா பின்லேடன ஒரு தீவிரவாதின்னு சொல்ல முடியாதுன்னு சொன்னீங்க ஆனா அதே சேனல்ல தான் குண்டு வெடிப்பு நடந்ததையும் அதுல இறந்தவங்களோட எண்ணிக்கைய பத்தியும் சொன்னாங்க அப்படி அவங்க சொல்லும் போது அதெல்லாம் நாங்க நம்பலாமா இல்ல நம்ப இதுதான் என்னோட கேள்வி இதுக்கு உங்களோட பதில் என்ன யூ சார் சகோதரி அருமையான கேள்வியை கேட்டிருக்கிறார் கேள்வி பின் பற்றி மீடியாவில் அவர் ஒரு தீவிரவாதி என்று பிபிசி யில் சொல்லப்படும் பொழுது என்று சொன்னேன் இறந்தவர்கள் நம்பலாமா மீடியாவை கட்டுப்படுத்துவது யார் என்று பார்க்க வேண்டும் பிபிசி யில் வரும் எல்லா செய்திகளும் தவறு என்று நான் சொல்லவில்லை ஆனால் அவர்களது சுய லாபத்திற்காக ஒரு ஹீரோவை வில்லனாக்கும் செய்திகளை நாம் சரிபார்க்க வேண்டும் இப்பொழுது வெடிப்பில் இறந்தோரின் எண்ணிக்கையை நாம் பார்த்தோமே ஆனால் கூடுமான வரையில் அவைகள் சரியாகத்தான் கூறப்படுகிறது அது அரசாங்க சேனலாக இருந்தால் அந்த குண்டுவெடிப்பு நடந்த இடத்தில் கூறப்படும் போது எண்ணிக்கை குறைவாகத்தான் இருக்கும் ஏனெனில் அரசாங்கம் எண்ணிக்கையை குறைத்து காட்ட நினைக்கிறது இதையே போலீஸ் கமிஷனர் அவர்கள் சொன்னார்கள் நூத்தி எண்பத்தி ஏழு என்று ஆனால் பத்திரிகைகள் இருநூத்தி ஏழு என்று வந்தது எது சரி என்று எனக்கு தெரியாது கமிஷனர் பொய் சொல்கிறார் என்று நான் சொல்ல வரவில்லை நான் அப்படி கூறவில்லை தவறாக நினைக்காதீர்கள் நமக்கு ஒரு தகவல் கிடைத்தால் அது ஆதாரப்பூர்வமானதா என்று பார்க்க வேண்டும் பின்லாடனை குறித்து ஆதாரங்களை நாம் பார்த்தோமே ஆனால் அவரையே சேனல்களில் கூட அதை கவனிக்க வேண்டும் ஒன்று தெரியுமா வெப்சைட்டிற்கு அமெரிக்க சென்று பாருங்கள் அதில் தீவிரவாத அமைப்புகளின் பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது தீவிரவாத அமைப்புகள் நாற்பத்தி மூன்று அதில் அறுபது சதவீதம் முஸ்லிம்கள் அதில் முக்கியமான தீவிரவாத அமைப்பு எது என்று உங்களால் கூற முடியுமா முஸ்லிம் தீவிரவாத அமைப்பு தெரியுமா சகோதரி நோ சாரி முஸ்லிம் தீவிரவாத அமைப்புகளில் எது மிகவும் பிரபலமானது இந்த சாதாரண கேள்விக்கு கூட பதில் கூறவில்லை ஆகவே உங்களுக்கு பரிசு கிடையாது அமெரிக்க நீதித்துறையின் கணக்குப்படி படி பார்த்தால் எத்தனை தாக்குதல்கள் எத்தனை தாக்குதல்கள் தாக்குதல்கள் வெறும் எட்டு அதில் இருபத்தி ஆறுக்கு யார் காரணம் என்று சரியாக தெரியவில்லை இரண்டை மட்டும் நீதித்துறை நிரூபித்திருக்கிறது அமெரிக்க நீதித்துறை அல் மீது குற்றம்தான் தான் சாட்டியிருக்கிறார்கள் அவர்களுக்கு எதிராக எந்த ஆதாரமும் இல்லை அமெரிக்க நீதித்துறையின் அபிஷியல் சைட்டில் கூட அல் ஒரு தாக்குதல் கூட நிரூபிக்கப்படவில்லை நான் அல் ஆதரிக்கவில்லை பத்திரிகையாளர் யுவான் ரெட்லி ஆப்கானிஸ்தான் சென்றபொழுது தாலிபான்களால் கைது செய்யப்பட்டார் அவர் வந்த பிறகு அவரிடம் கேள்வி கேட்கப்பட்டது அல் பற்றி உங்கள் கருத்து என்ன அவரது பதில் அல் இருப்பதாகவே தெரியவில்லை ஆகவே சகோதரி நான் ஒன்று கூறுகிறேன் நமக்கு ஒரு செய்தி கிடைத்தால் நீங்கள் மீடியாவை சேர்ந்தவராக இருந்தால் பத்திரிகையாளராக இருந்தால் நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் எது சரி எது தவறு என்று சரி செய்து பார்க்க வேண்டும் அது மிகவும் முக்கியம் இதில் நமக்கு தெரிவது என்ன குற்றவாளி என்று கருதப்படுபவர் சந்தேகத்திற்கு உரியவர் என்றுதான் சிஎன்என் பிபிசி யிலும் சொல்லுகிறார்கள் சந்தேகத்திற்கு உரியவர் தான் என்றால் கூட அவரை குற்றவாளியாகத்தான் நடத்துகிறார்கள் அதற்காக ஆப்கானில் ஆயிரக்கணக்கானோரை கொல்ல முடியுமா குற்றவாளி என்று சந்தேகம் தான் ஆதாரமே இல்லை அதனால் சகோதரி நான் ஒன்று கூறுகிறேன் நாம் ஒரு செய்தியை கேட்டால் அந்த செய்தியை கூறுகிறவர் யார் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அதன் பின்னணியில் என்ன இருக்கிறது அதன் பிறகு நாம் முடிவு செய்ய வேண்டும் எதை எடுப்பது எதை விடுப்பது என்று நன்றி சகோதரி